Hi friends, welcome to YOGASREE nursery garden. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான கலெக்ஷன். ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா இப்போ தான் வீடியோ போடுறோம். எல்லாமே பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெல்த்தியாக புஷ்ஷியாக அங்கே பாருங்களேன், நிறைய துளுப்பும் மொட்டும் இருக்குது. கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்ப rare collection, rare rose collection எல்லாமே வரும். பார்த்துட்டு கண்டிப்பாக நீங்கள் புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் புக் பண்ணுற எல்லா பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா எம்எஸ்எஸ் மேட்டூர் பார்சல் சர்வீஸில் வரும். நீங்கள் புதுசாக பார்க்குறவங்க கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கலர்ஸ் போய் என்னென்ன கலர் இருக்குன்னு பார்க்க. கலர் என்ன பார்க்குறீங்கன்னா ஒரு புது வெரைட்டின்னு சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரு பட்டன்ஸுங்க. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் கலரில் இருக்குது. இது பேக் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சில்வர் லைன் மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ லேயர் ரோஸுங்க. ரொம்ப புதுசாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா இது இந்த பெட்டல்ஸே பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி ஒரு ரங்கோலி மாதிரி நல்லா ஒரு ஷார்ப் டைப்பில் இருக்கும். மொட்டு பாருங்கள் எப்படி எடுத்திருக்கு. பிளான்ட்டு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா சென்டரில் இருக்க பிளான்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ துளுப்பும் எவ்வளோ இதுவும் இருக்குன்னு பாருங்கள். பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கு. இதுக்கிட்ட பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட ஒரு டூ த்ரீ பிளான்ட் தாங்க இருக்குது. புதுசாக இருக்கிறனால புதுசாக இப்போ பார்த்தீங்கன்னா கம்மி கலெக்ஷனில் தான் இருக்குது. வாங்கிக்கிறவங்க ஃபஸ்ட்டே புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தாங்க இது கிடைக்கும். புக் பண்ணுறவங்க புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் என்னென்னு பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா லைட் பர்பிள் கலரில் இருக்குங்க. இது பார்த்தீங்கன்னா ரோஸு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக இருக்கும். மொட்டு பார்த்தீங்கன்னா நல்லா திக்காக வளரும். மலரும் பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்களா மொட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ரோஸும் பார்த்தீங்கன்னா நான் அவ்வளோ சீக்கிரம் பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் வந்து உதிராது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு வாரம்னா கூட மலர்ந்து வந்து உதிராதுங்க. அவ்வளோ ஒரு திக்னஸாக இருக்கும். இதுக்கு ரேர் கலர்னால் கண்டிப்பாக இது ரேர் கலர் எப்போயோ ஒரு டைம் தான் நம்ம நர்சரியில் பார்த்தீங்கன்னா கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நம்மக்கிட்ட இருக்க பிளான்ட்டு. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கிங்க. பார்க்க போகிறீங்கன்னா ஸ்டார் ஆரஞ்சு கலர் ரோஸ். இது பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சும் ஒரு ஒரு பார்டர் பார்த்தீங்கன்னா நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்கும். ரோஸ் பார்த்தீங்கன்னா இது சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் இருக்கும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரிஞ்சிருக்கும் பாருங்கள். இந்த ரோஸில் பார்த்தீங்கன்னா ஒரு நிறைய முள் இருக்கும். அதை வச்சு தான் நம்ம இது பார்த்தீங்கன்னா வெரைட்டி கண்டுபிடிக்கிறது. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பிளான்ட் தாங்க இருக்குது. ஃபஸ்ட்டு இப்போ புக் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தான் இது கிடைக்கும். நிறைய கஸ்டமர் பார்த்தீங்கன்னா இதை எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. இப்போ இருக்குது, வாங்கிக்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எக்கு எக் எப்படி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் இருக்குமோ அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முட்டை ஷேப்லேயே இருக்குங்க. நல்லா ரோஸே பார்த்தீங்கன்னா நல்லா முட்டையாகவே இருக்கும். இது ம ஓப்பன் ஆக ஓப்பன் ஆக பார்த்தீங்கன்னா இது கப் ஷேப்பில் ம மலரும். இது ஒரு புது வெரைட்டின்னு சொல்லலாம். இது பாருங்கள் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. லைட் சாண்டல் கலரில் இருக்குது. மலர மலர பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா பெட்டல்ஸ் மலரும். உள்ள சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க்னஸாக இருக்கும். டார்க் சாண்டல் கலரில் இருக்கும். ரோஸ் பாருங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா இதுதான். இது பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு நாலு பிளான்ட் இருக்குங்க. வேணுன்றவங்க வாங்கிக்கலாம். நான் வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ரெட் டைகர் ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு எல்லோவும் நல்லா ரெட் கலரும் இருக்க கலந்த மாதிரி இருக்கும். இது பார்த்திங்கன்னா நிறையா பூக்கக்கூடிய வெரைட்டிங்க. மொட்டு பார்க்கும்போதே தெரியும் எப்படி கொத்தாக நல்லா முட்டாக இருக்குது. ஃபுல்லாக மலர்ந்தால் ஒரு பொக்கே மாதிரி இருக்குங்க. இங்கே பாருங்களேன், ஒரு ரெண்டு கலரும் கலந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா அழகாகவே இருக்கும். ரோஸும் பார்த்திங்கன்னா நல்லா திக்காகவே இருக்கும். நம்ம மாலை கட்டுறதுக்கெல்லாம் இது பார்த்திங்கன்னா நிறைய யூஸ் பண்ணுவாங்க. ரொம்ப ரேர் வெரைட்டிங்க இது. செடி பார்த்திங்கன்னா அங்கே பாருங்கள் இந்த மாதிரி தான் நல்லா புஷ்ஷியாகவே இருக்குது. பிளான்ட் பாருங்கள், ஒரு ஃபைவ் கேஜி க்ரோ பேக்கில் தான் இப்போ காமிக்கிறது. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஃபைவ் கேஜி க்ரோ பேக்கில் தான் வரும்.
வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த வெரைட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா இது பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கலரு கலந்த மாதிரி இருக்கும். இது பார்த்தீங்கன்னா சைடில் பார்த்தீங்கன்னா பிங்க் கலரும் சென்டரில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலர்லேயும் இருக்கும். இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ ஃப்ளவர் எடுத்துருக்கு பாருங்கள். இது ஒரே செடி தான். பாருங்கள், இது ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா ஒரே செடி தான். எப்படி பூ எடுத்துருக்கு பாருங்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மீடியமாக இருக்குள்ள பார்த்தீங்கன்னா டபுள் கலரில் இருக்கும். ஃபுல்லாக ஓப்பன் ஆயிடுச்சுன்னா மேலே ஃபுல்லாக பிங்க் கலர்லேயும் பேக் சைடு மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஒரு பர்பிள் கலரும் கலந்த மாதிரி இருக்கும். பாருங்களேன், எவ்வளோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ரேர் கலர் தான். வேணுன்றவங்க புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெட் வெல்வெட் ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா பெட்டல்ஸே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஷைனிங்காக இந்த வெல்வெட் துணியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே பாருங்களேன், இப்போ நல்லா நிறைய மொட்டு மலருங்க, நிறைய பூ பூக்கும். இது இது பார்த்தீங்கன்னா ரோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணுல மூணு அடுக்கு தாங்க இருக்கும். பாருங்களேன், பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இது நேரில் பார்க்கும்போது தாங்க உங்களுக்கு ஷைனிங் தெரியும். நல்லா பார்த்தீங்கன்னா பிளான்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் நல்லா புஷ்ஷாகவே இருக்குது. ஒரு ஃபைவ் கேஜிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ பெரிய புஷ்ஷாக இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ வந்துகிட்டே இருக்கும். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. இங்கே பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ரேர் கலெக்ஷனில் நம்ம வீடியோவில் வரும். பார்த்துட்டு கண்டிப்பாக உங்களுக்கு வாங்கிக்கலாம். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க் வித்து ஒயிட், ஒரு லைட் பிங்க்கும் பார்த்தீங்கன்னா ஒரு டார்க் பிங்க் மேலே இருக்கும். இது பார்த்தீங்கன்னா ரோஸ் நல்லா ஒரு பெரிய ரோஸாக நல்லா திக்காகவே இருக்கும். இங்கே பாருங்களேன், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வளை வளைவாக இருக்குங்க. பெட்டல்ஸே நல்லா வளை வளைவாக அழகாக இருக்கும் பார்க்கும் போதே. இங்கே பாருங்களேன், மொட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா பார்த்தீங்கன்னா இப்போ பார்த்தீங்கன்னா துளுப்பு வருது. மொட்டு நல்லா இருக்குது. ஃப்ளவரும் பார்த்தீங்கன்னா நிறைய ஃப்ளவர் இருக்குங்க. பாருங்களேன், நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா மழை வந்திருக்கு, ஃபுல்லாக மழைங்க. அதனால பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு இதாக இருக்குங்க, நல்லா தண்ணியோடு இருக்குது. பாருங்க, இப்படி தாங்க இருக்குது பிளான்ட்டும் நல்லா சூப்பராகவே இருக்கும். வேணுன்றவங்க இதை புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பலூனுங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆரஞ்சும் ஒயிட்டும் வரி வரியாக இருக்கிற பலூன் வெரைட்டி. இந்த பிளான்ட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா புஷ்ஷாகவே நல்லாவே இருக்குங்க, நல்லா ஹெல்த்தியாகவே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சிங்கிள் பிளான்ட் தாங்க இருக்குது. இப்போ நான் வீடியோ பார்த்துட்டு அடுத்தது நெக்ஸ்ட் டே யார் புக் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு தான் இந்த பிளான்ட் கிடைக்கும். பாருங்கள், அவ்வளோ ஒரு ரேர் க ரேர் வெரைட்டிங்க இது. வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா பிங்க்குங்க, ஒரு பேபி பிங்க் கலரில் இருக்குது. இது பாருங்கன்னா இது பிளான்ட் பாருங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு இத்தனை மொட்டு இருக்குது, பிரான்ச்சஸ் இருக்குன்னு. க கண்டிப்பாக ஒரு ஃபைவ் கேஜிலே பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஹைட்டாக இத்தனை பிரான்ச்சஸோடு கண்டிப்பாக உங்களுக்கு பிளான்ட் கிடைக்கவே கிடைக்காது. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக பிளான்ட்டு அவ்வளோ ஹெல்த்தியான பிளான்ட்டு நம்மக்கிட்ட இருக்குது. ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா புக் பண்ணிங்கன்னா அடுத்த வாட்டி கண்டிப்பாக நம்மளை தேடி புக் பண்ணுவீங்க. அந்த மாதிரி ஒரு குவாலிட்டியாக இருக்குங்க பிளான்ட்டு. பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்குங்க. பாருங்களேன், நர்சரி ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நம்ம ரோஸ் தான் அவ்வளோ ஒரு சூப்பராகவே இருக்கும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்த ரோஸ் கலர் என்னங்க இவ்வளோ கொத்தாக இருக்குன்னு கேட்குறீங்க. இதுதாங்க ஜெடிகா ஆரஞ்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பேக் பேக் சைடு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சில்வர் கலரில் இருக்கும். பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், சில்வர் கலரில் இருக்கும். ரோஸ் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு கெட்டியாக இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் வந்து மலராது, மலர்ந்தும் வந்து பெட்டல்ஸ் வந்து உதிராதுங்க. பிளான்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஃபைவ் கேஜியில் இந்த மாதிரி தாங்க இருக்குது. நல்லா கொத்து கொத்தாக பஞ்சு பஞ்சாக பூ பூக்கும். இது டார்க் ஆரஞ்சு கேசரி ஆரஞ்சு கலரில் இருக்கும். இது பார்க்கவே இது ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா இது கட் பண்ணி விட்டிங்கன்னா அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல துளுப்பு வந்து அடுத்தது பூ வைக்கும். கொத்து கொத்தாக இந்த மாதிரி தாங்க, ஒரு பூவால் வைக்காது. வச்சா பார்த்தீங்கன்னா அஞ்சு பூ ஆறு பூ இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கும். வேணுன்றவங்க இதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நிறைய ரோஸ் கலெக்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்ம கேட்லாக்லேயே இருக்கும். ரொம்ப ரேர் கலெக்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் தாங்க மெசேஜ் பண்ணணும். வாங்க அடுத்த கலர் பார்க்கலாம். அடுத்தது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்களேன், பார்க்கும்போது தெரியும் எவ்வளோ துளுப்பு இருக்குன்னு பாருங்கள். ஒரு குட்டி ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் தாங்க இருக்குது இந்த பிளான்ட்டு. இங்கே பாருங்கள், மழை வ மழை வந்ததுமே அதுக்கு மழை துளி விழுந்ததுமே எப்படி பூ பூக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இது பார்த்தீங்கன்னா ஒரு கிரிகிரி ரோஸ்லேயே பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு கலர் கிரிகிரி ரோஸ் பாருங்கன்னா நெருக்கமாக இருக்குது பெட்டல்ஸு. ரோஸும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக க்யூட்டாக அழகாக இருக்குங்க. பாருங்க, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் தான் இருக்குது. பிளான்ட்லாம் நல்லா ஹெல்த்தியாக சூப்பராகவே இருக்கும். இங்கே பாருங்கள், எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா துளுப்பு ஆரம்பிச்சிருச்சு. நல்லா மழை வந்தது. இப்போ நீங்கள் வாங்கிச்சுன்னா ஒரு பிளான்ட் கூட ஃபெயிலியர் ஆகாது, எல்லா பிளான்ட்டுமே நல்லா வருங்க. இந்த கிரிகிரி பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட் குவாலிட்டியாக இருக்குது. வேணுன்றதுக்கு புக் பண்ணிக்கலாம். அடுத்த கலர் என்னன்னு பார்க்குறீங்களா? குட்டி குட்டிஸாக என்னங்க இது ரெட் கலரில் இவ்வளோ இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இதாங்க ரெட்டு கொடி ரோஸ். நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு மூக்குத்தி மாதிரி, மூக்குத்தி பட்டன் மாதிரி குட்டி குட்டி சாத்தாக பூக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா ரெட்டிஷாக இருக்குங்க. பெட்டல்ஸும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஃபினிஷிங்காக நல்லா ஒரு குட்டி குட்டிஸாக இருக்கும். என் விரலில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு சின்னதாக இருக்கும், அப்படி தான் இருக்கும். நம்ம வீட்டு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பாட்டில் பார்த்தீங்கன்னா அழகுக்கு பார்த்தீங்கன்னா இதை வச்சு ஒரு ட்வைன் கட்டியோ ஒரு ஹார்ச் மாதிரி ஒரு கம்பி கட்டி விட்டிங்கன்னா அதை சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரெட் கலரில் அழகாக பூக்குங்க. உங்கள் நேரில் பார்க்கும்போது ரெட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ரொம்ப ரெட்டு, ஒரு டார்க் மெரூன் ரெட்டு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தான் இருக்கும். நல்லா பார்த்தீங்கன்னா கொடி டைப்பில் இந்த மாதிரி கொத்து கொத்தாக பூக்கும். பார்க்கவே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. இந்த ரெட்டு குவாலிட்டி பொறுத்த வரைக்கும் நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நாலு அடி அஞ்சு அடி வெயிட்டு வரைக்குமே போயிட்டு இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டிக் வச்சு நாங்கள் கட்டியிருக்கோங்க பாருங்கள். இது ஃபுல்லாகவே ரெட்டு தான், ஸ்டிக் வச்சு கட்டியிருக்கோம். இதே வேணுன்றவங்க இந்த ரெட்டு கொடியை புக் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன ரோஸ்னு இதுதாங்க பிரிட்டிஷ் குயின் ரோஸ் தான். பார்த்தீங்கன்னா இந்த ரோஸுக்கெல்லாம் ராணி இதுதான். ரொம்ப சாஃப்டாக, ரொம்ப குழந்தைங்க வந்து ஸ்கின்னு பிறந்த குழந்தை ஸ்கின்னு தொட்டை எப்படி அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். லைட் பிங்க் லைட்டாக பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா லைட்டாக பிங்க் கலரில் இருக்கும். அங்கே பாருங்கள், பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். பார்த்தீங்கன்னா மலர்ந்துச்சுன்னா கொஞ்சம் ஒயிட்டாக இந்த மாதிரி ஒயிட்டாக மாறிடும். நல்லா பார்த்தீங்கன்னா இது மெயின்டெனன்ஸே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மி கம்மி மெயின்டெனன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி இது. எங்களுக்கு ஃபஸ்ட் டைம் ரோஸ் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி இந்த மாதிரி டைப்லாம் வாங்கி வச்சிங்கன்னா இது பார்த்தீங்கன்னா நம்ம அந்தளவுக்கு நம்ம பார்க்கலனா கூட டக்கு டக்குன்னு பூ பூத்துட்டே இருக்கும். இது கட் பண்ணி விட்டாவே போதும், நிறைய பூ பூத்துட்டே இருக்கும். அந்த மாதிரி வெரைட்டிங்க இது. இங்கே பாருங்களேன் எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது. நல்லா பார்த்தீங்கன்னா பஞ்சு பஞ்சாக கொத்து கொத்தாக தான் அங்கே பூக்கும். ஒன்ஸ் பூத்துச்சுன்னா இது வந்து கண்டிப்பாக ஒரு பத்து பதினஞ்சு இன்னும் மலர மலர இன்னும் பெருசாக பெருசாக பிளான்ட்டு ஐம்பது பூ நூறு பூ பூக்கிற வரைக்கும் வரை பூக்கு வெரைட்டி இது. இங்கே பாருங்கள், வேணுன்றவங்க இந்த பிரிட்டிஷ் குயினை புக் பண்ணிக்கிங்க. அடுத்த ரோஸ் என்ன ரோஸ்ன்னு பார்த்தீங்கன்னா சைனா ரோஸுங்க. இது பார்த்தீங்கன்னா நல்லா இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸாக அந்த மாலை கட்டுவாங்கல்ல, நாட்டு ரோஸ் மாலை கட்டுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இருக்கும். பிளான்ட் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் இன்ச்சு பாட்டில் உங்களுக்கு எவ்வளோ பெரிய பிளான்ட் வேணும் தாங்க, எவ்வளோ பெரிய பிளான்ட் வேணுமா எவ்வளோ பெரிய பிளான்ட் வேணுமா தாங்க நம்மக்கிட்ட ரெடியாக இருக்குங்க. இங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்ததுமே கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. இப்போ வீடியோவில் ஒரு பிளான்ட்டு உங்களுக்கு ஒரு பிளான்ட் அனுப்புவீங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. இதோட இன்னும் குவாலிட்டியாக வருமே தவிர இதை விட நல்லா இல்லாத பிளான்லாம் கண்டிப்பாக அனுப்புறதுக்கு சான்ஸே இல்லைங்க. இங்கே பாருங்கள், வாங்க, சிக்ஸ் இன்ச் பாட்டில் இவ்வளோ பெரிய பிளான்ட் யாருங்க கொடுப்பாங்க? கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்குது, கண்டிப்பாக வாங்கிக்கிங்க. அவ்வளோ ஒரு பிங்க் கலரில் டல்லாக டார்க் பிங்க் கலரில் இருக்குது, பார்க்கும்போதே தெரியும். பெட்டல்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக தாங்க இருக்கும். இதுவும் நல்லா பார்த்தீங்கன்னா ஒரு டூ டேஸ் த்ரீ டேஸில் பார்த்தீங்கன்னா மலர்ந்து உதிரும். ஆனால் அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பூக்கக்கூடிய வெரைட்டி நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட நூறு பிளான்ட் இரநூறு பிளான்ட் வரைக்குமே அவைலபிளாக இருக்குது. வாங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அடுத்தடுத்த வீடியோ நான் போட்டுகிட்டே இருப்பேன், பார்த்துட்டு கண்டிப்பாக புக் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்கணும் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க, அடுத்தடுத்த வீடியோவில் பார்த்துட்டே இருக்கலாம். சரிங்களா? பாய் பாய்.